ஆ, ரைட் ரைட்.
தம்பி விலைக்கு பாப்பா.
ஏய், போடா.
பாப்பா அவங்க வெளியே நீங்கள் பா பிடிச்சி காமிக்கிறேன். ஆ அப்படி எடுக்கோ.
பார்த்தேன். எப்படி படுத்து எப்படி படுத்து கிடக்கு பாருங்க சார்.
இல்லை அது எடுக்க, கையில் எடுக்கவா?
அப்படியே பிடிப்பாரா? பார்த்துக்கோங்க. பாய்சன் இல்லை, இல்லை சாரதானா?
அதான்.
என்ன இது?
ஏ, ஏ, இரு.
ஏதோ போடுது.
இருங்க, உங்களுக்கு வர உங்களுக்கு வராது உங்களுக்கு வராது. நான் பிடிச்சி வைக்கிறேன். விலைக்கு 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 தம்பி, போ தம்பி. ஏ கடிச்சிட இரு. எப்படி பார்த்தாரா?
ஐயா திறக்க சொன்னார். அப்படி சுருண்டு முன்னாடி
ஓ, சும்மா திறந்து பார்க்கும்போது இருந்த வழியாக இருந்திருக்கு அப்படி.
நாங்க காலையில தரையில பார்த்தோம்.
ஆ ஆ ஆ
ஏறி அதுக்குள்ள போய் படுத்துருச்சு. நான் இந்த காருக்குள்ள தான்.
இந்த கார் இல்லையா?
ஆ, இந்த கார்.
ஆ, பேண்ட் திறந்துருச்சு, அந்த கார் நினச்சேன் நான்.
இது நாங்கள் எப்படி தரப்போ ஓடிருந்தேன்.
சரி வர சொல்லுங்களேன். எது எதுக்கு முன்னாடி பேண்ட்டில் இருக்காமா?
நான் அங்கே தான் நான் கம்பு வச்சிருக்கோம் பாருங்க. எங்கே நாங்கள் காட்டுறோம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்கே இருக்குதா?
இங்கே இதுக்குள்ள சுருண்டு படுத்து.
முன்னாடி மேலே இருக்குது.
என்ன மேலே உள்ள இந்த இதுக்குள்ள சுருண்டு இப்படி படுத்து.
பாப்பா அந்த பேண்ட்டை மட்டும் தூக்கிடுவோம்.
கரெக்டாக இந்த இந்த ஏரியாவில் படுத்துருக்கு. நான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
இப்படி படுத்துருக்கு. நான் டிரைவரை கூப்பிடுறேன்.
ஏன்பா காரை ஸ்டார்ட் பண்ணி ரைஸ் பண்ண வந்துடாதா வெளியே?
அது இன்ஜின் போயிடும். உள்ள உள்ளே இருந்துச்சுன்னா பிடிக்க முடியாது அப்புறம். சீ. பாம்பு பிடிச்சிருமாடி? பாம்பு எங்க அன்னைக்கு? ஆ, எங்கே இருக்கு பாம்பு? பாம்பு எங்கம்மா இருக்கு?
அந்த ஆள் வந்துருச்சு.
எங்கடி இருக்கு பாம்பு?
காட்டு எங்க இருக்கு? பாம்பு பிடிக்கிற ஆள் வந்துட்டான். இந்த காஃபி.
போடு.
ஆ.
லாக் ஆயிருக்கா? நீ தூக்கி அப்படியே பிடிச்சி வைக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் கைக்கு வராது.
அது எடுக்கணும் அந்த.
ஆ, என்னம்மா ரீ
அது அங்கிட்டு அங்கிட்டு தள்ளு, இங்கிட்ட அங்கிட்ட பாரு.
தூக்கி தம்பி விட்டுறாதீங்க.
வந்துச்சா?
தூக்கு.
ஆ, தூக்கி தூக்கிச்சு. என்ன தூக்கு?
ஆ இருக்கு. டக்கு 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 டக்குன்னு தூக்கு. சும்மா தூக்கி பிடிச்சிக்கங்க.
ஒன்று தூக்கு.
அது என்ன சாரையா?
படுத்துக்கு
ஆமா, என்ன பாம்பு?
சரியான சைஸ்.
இருங்க சாரா சாரா தானே
சார வந்தது.
சார. ஆ,
சாரதானே
இந்தாண்ணே. என்ன இந்த கம்பி அப்படியே போடுறேன் மேலே.
இல்லை,
ஏதோ சாப்பிட்ருக்கும் போல.
அப்படியே விட்டுரு, இன்னும் கீழே வராது. அதான் நின்றுட்டு கண்ணை கம்பி வைக்கணும்.
இன்னைக்கு போடணும், லாக் போடணும்ல, லாக் போடுங்க.
இந்த கம்பி கம்பி வச்சு
அங்கே போடுனானே, அதில் போனேன் போனேன் உள்ளக்க போனேன் போனேன் உள்ளக்க போனேன்.
அந்த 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 பிங்குக்குள்ளே வைக்கணும்.
ரைட்ண்ணே போண்ணே.
சட்டை போட்டிருக்கு,
எப்படி இருக்கு?
இப்போ இவ்வளோ சத்தம் போட்டு இது எங்கே நகரவே இல்லை.
சட்டை போட்டிருக்கு, ஏதோ சாப்பிட்ருக்கும் போல.
எதுவும் இப்போ அடித்ததில் எது இதாகிடுச்சா?
செத்து செத்து கிச்சு போச்சா?
சார பாம்பு தானே?
இல்லை இல்லை, அதாவது
ஆ
சாரையா
தலையை உள்ளே வச்சுக்கிட்டு மறைஞ்சிருக்கும் தெரியுது.
ஆ, ஓ,
அதுக்கு மறைஞ்சிருக்கும், மறைஞ்சு படுத்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறது.
ஆ ஆ ஆ
தலையில் உள்ளே இருக்குல்ல மூஞ்சிலாம், அதனால் மறைஞ்சு படுத்திருக்கும்.
ஆ ஆ ஆ. இது என்னது, சாரையா?
சார பாம்பு தான்.
ஆ சரி.
சார பாம்பு தான். எலி பிடிக்க வந்திருக்கும்.
ஆ, வயிறு நிறைய இருக்கு போல.
இல்லை இல்லை, அது பாம்பு உடம்பு பெருசுனால அப்படி இருக்குது. இந்த கம்பி பார்த்தீங்களா?
ஆ
ஆ
இந்த கம்பி வந்து இங்கிட்டு இருக்கணும்.
ம் ம் இந்த கம்பியை கொஞ்சம் லைட் அங்கிட்டு விட்டுருவோமா?
விலகி இருக்கா? இருங்க, நான் முதல்ல பாம்பு பிடிச்சிக்கிடுவோம்.
ஆ
சரி, கொஞ்சம் விளைக்கிறீங்களா?
இன்னும் செம்ம அடிக்காது,
விளைக்கிறீங்களா நீங்கள்?
ஆ ரைட் ரைட்.
தம்பி விளைக்கு பாப்பா.
ஏய் இப்போ போடா.
பாப்பா அவங்க வெளியே நீங்கள் பா பிடிச்சி காமிக்கிறேன். ஆ அப்படின்னு இருக்கோ.
ஆ
ஓடாம இருக்கு.
ஆ, ஓடாம.
பார்த்தேன் எப்படி படுத்து கிடக்குங்க சார், எப்படி படுத்து கிடக்கு பாருங்க சார்.
பாத்தே.
இல்லை, அது முகத்தை உள்ளே வச்சிருக்கனால
சரிண்ணே, இது ஏதாச்சும் லைட்டாக நம்மளுக்கு கடிச்சா விஷமா விஷம் இல்லையா?
இது பாய்சன் கிடையாது.
பாய்சன் கிடையாதா?
பாய்சன் இல்லை, சார
ஆ, இது நோ பாய்சன். இது
ஆ
பாய்சன்.
இது பாய்சன் கிடையாது.
அதுக்கு மூணு பல்லு இருக்கும்.
ம்
இவ்வளோ
பாய்சன்
பல்லு அதிகமாக இருக்குது இதுக்கு,
சத்தம்.
ஆ
பல்லு அதிகமாக இருக்கும், பாய்சன் கிடையாது.
அதிகமாக இருக்கும். ஐம்பது பல்லு மேலே இருக்கும்.
ஆமாம்,
ஐம்பது பல்லு.
ஐம்பது பற்களுக்கு மேலே இருக்கும். சின்ன நைஸான பற்களாக இருக்கும்.
ம்
கடிச்சு அப்படின்னா ஒரு குறைஞ்சது முப்பது பல்லாச்சும் உடம்புல படும்.
கடிக்க
படும்.
ஆனால் பாய்சன் கிடையாது.
பாய்சன் இல்லை.
ஆ
இவ்வளோ பேசுகிறோம், அசையாம படுத்திருக்கு.
இது நம்ம பேசுகிற அதுக்கு எல்லாமே கேட்காது. நம்ம தட்டுறோம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
இந்த தட்டு அதிர்வுல கேட்கும். நம்ம நடக்கிறது இந்த பூமி அதிருதுல, அதிர்வு அந்த அதிர்வுல உணரும்.
அதிர்வு காது கிடையாது, அதுக்கு காது கிடையாது.
ஆனால் வந்து அதுக்கு தெரியும் இப்போ நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்ட்டு அதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வாடை பிடிக்கும்.
கண்ணு தெரியும்.
வாடை பிடிக்கும், சுமல்.
வாடை நாக்கை வெளியில் பிடிச்சி நாக்கு வெளியில் நீட்டி சுமல் பண்ணு பார்த்தீங்களா? அதில் நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படி அறியும்.
ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் அங்கக்குள்ளே ஓப்பன் பண்ணல, அப்போ நாக்கு மட்டும் கருப்பு நாக்கு மட்டும் வெளியே வந்துச்சு.
ம் ம் அதான் அப்படி நீட்டி வெளியில் நீட்டி நீட்டி பார்த்துக்கிறது. அப்படி எடுக்கலாமா?
ஏய், கை கை
பார்த்துக்குங்க பார்த்துங்க, உங்கள் தோல் பார்த்து எடுங்க,
ஆ
அது.
உங்கள் தோல் பார்த்து எடுங்க.
தலை எங்க இருக்கு? தலை பார்த்தா
தலை உள்ளே தூ தூங்குறான், உள்ளே மறைச்சிருக்கான் அப்படியே.
தலை உள்ளக்க இருக்கு, உள்ளக்க இருக்கு.
அப்ப இதை பட்டு பா இதை அமுக்கி தானே எடுப்பீங்க.
இது வேண்டாம். அது அதாவது அந்த கம்பி எதுக்கு அப்படின்னா, விஷப்பாம்பு இருக்கு பார்த்தீங்களா?
ஆ நல்ல பாம்பு இந்த மாதிரி.
விஷப்பாம்பு கையில் தொடாமல் பிடிக்கிறதுக்காக அந்த கம்பி.
அப்ப இது?
இது வந்து நோ பா பாய்சன் கிடையாது உங்களுக்கு.
பாயசம் கிடையாது.
ஆ ம்
நம்ம கையிலே பிடிக்கலாம், கடிச்சாலும் பிரச்சனை கிடையாது. ஆ
அப்படின்னா எங்கள் சார் என்னை பிடிச்சிருப்பாங்க.
எடுக்க, கையில் எடுக்கவா?
ஆ ஆ
அப்படியே பிடிப்பாரா?
ஐயோ,
பார்த்துக்குங்க. இது பாய்சன் இல்லை, இல்லை சாரை தானே.
சார்.
வா
ஏதோ மாட்டி இருக்கும் போல.
எவ்வளோ பெருசு பாருங்க.
ஆ
ஏதோ மாட்டி இருக்கும் போல.
இங்கே பாருங்க, நான் இதில் காமிக்கிறேன், இருங்க வர்றேன்.
மூச்சு விடுது, மூச்சு விடுது நல்லா.
இல்லை இல்லை, அது ப அதுக்கு சத்து இங்கே பாருங்க, என்ன இழுக்குது உள்ள.
ஆ தொடலாம்ல.
ஆ தொட்டு சும்மா தொட்டு பாருங்க, சும்மா தொடுங்க.
இந்த மேடம் பார்த்துங்க.
ஆ பல்லு உள்ளதானே இருக்குது. ஆமாம், அவ்வளோதான். எப்படி எப்படி இழுக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆளவே இழுக்குதே.
இன்னும் இழுக்க முடியாது மாமனால.
ஏதோ வாழை வச்சு ஏதோ அடிப்போம்னு சொல்லுவாங்க, அடிக்கணும்னு சொல்லுவாங்க.
விஷம் கிடையாது, நல்லா கா வாலில் விஷம் கிடையாது.
அப்படியா?
ஆமாம்,
சரி, பாண்டியம்மாவே கை வச்சு.
பாருங்க எப்படி இருக்குது, எப்படி வெளியில்.
வாங்க சிங்கங்களே, வாங்க சிங்கங்களே.
ஆ அப்படி இழுத்துருங்க இழுத்துருங்க, இழுத்துருங்க. மது மது அப்போ போதும். இங்கே பிடிச்சி வச்சு பாருங்க.
இருங்க இருங்க.
இருங்க வர்றேன்.
ஏன் ஃபஸ்ட் டைம்
ம், அவ்வளோதான்.
என்ன ஏதோ போடுது.
ஏ ஏ இரு இருங்க, உங்களுக்கு வர உங்களுக்கு வராது, உங்களுக்கு வராது, நான் பிடிச்சி வைக்கிறேன். விளக்கு தம்பி, விளக்கு தம்பி, விளக்கு தம்பி, போதும் தம்பி. ஏ கடிச்சிட இரு, ஏ இரு. சரி சரி, பாப்பா பாப்பா தூக்கிட்டு போ.
ஏய் வா வா போட. ஏய்
சரி பாப்பா, ஒன்றும் இல்லை, அடிக்கிறான். இல்லை பாப்பா அப்பா அடிக்கிறான் பார்க்குறது. இல்லை அப்பாவா யாரும் அடிக்கிறான் பார்க்குது. ஆ ஆ
இங்கே வர, இங்கே பார்த்தீங்கன்னா இது ஏதோ அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு கையில்.
இல்லை, அது மோசம். அதாவது எப்படின்னா பயத்தில் அந்த அந்த பேக் எடுத்து வாங்க, அந்த பேக் எடுத்து வாங்க.
ஆ பையன் பார்த்தீங்களா? கேட்கவா?
ஆமாம், அந்த பையன் எடுத்து வாங்க.
நல்லா எத்தனை அடி இருக்கும்?
இப்போ எவ்வளோ அமைதியாக இருந்துச்சுலா. ஏய் இரு, ஏய் ஆ அது கடிக்கிறது அப்படி தலை தாடை தாடை எதுக்கு திறக்க இறக்கி இறக்கி வச்சிருக்குப்பா.
இது கடிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்படி அப்படி கீழே கீழே படிங்க, கீழே படிங்க, கீழே படிங்க.
தவுதே, ஏன் தவுது இப்படி கடிக்க வருதா?
கடிக்க வருது. சும்மா நீங்கள் நேராக பேக் வைங்க, அதுக்கு தலையை விட்டுறேன் நான்.
அப்பா சிங்க வாப்பா, அப்பா வாப்பா, என்னப்பா இவ்வளோ நேரம் விளாண்டுக்கிருக்க?
என்ன உங்க மக என்னம்மா? ஆ அப்படி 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 நீங்கள் இல்லை பையன் ஆட்டாதீங்க, ஆட்டாமல் நீங்கள் வைங்களா அதுவாக உள்ளே போகும். பையன் ஆட்டாதீங்க, நீ பைய நீட்டு நீட்டு நீட்டி வைங்களேன், நீட்டி பேசாம வைங்களேன் அப்படியே. ஆ வைங்க. ஏய் ஏ இரு. ம் அவ்வளோதான். இல்லை பையன் ஆட்டினானா பயப்படுது.
எனக்கு தெரியுதா எட்டாச்சும்?